வீட்டுக்கு போனால் தான் டைம் ஆகிடுது. அதனால் வந்து கடையிலேயே ஒரு லைவ் போடலாமே அப்படின்ற ஒரு ஐடியாவில் இப்போ வந்திருக்கோம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம் நண்பர்களே வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம் நண்பர்களே வாங்க. ஸ்டாண்டு நிற்காதா? ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே வாங்க பேசலாம் பழகலாம். சின்ன மொபைல் ஸ்டாண்ட் வச்சுக்கோமா. ஹாய் ஹலோ வணக்கம். கேமரா போடுங்க, கேமராவை செட் பண்ணிடலாம். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே வாங்க பேசலாம் பழகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? யாரோ ஒருத்தவங்க லைவ் பார்க்குறாங்க, ஆனால் யாருன்னு தான் தெரியல. கமெண்ட் பண்ணாதான் தெரியும் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, வணக்கம் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? ஈவினிங் டைம்ல எல்லாம் காஃபிலாம் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், டீ காஃபி சாப்பிட்டாச்சு. சும்மா ஒரு லைவ் வரலாமே நான் வந்திருக்கேன். ஸ்டாண்டு வேற இங்கே செட் ஆக மாட்டேங்குது. அதுக்கு தான் நானும் எதனா ரெடி பண்ணலாம் பார்க்குறேன். இப்படி வச்சுக்குமா? ஓகே, சார்ஜரை கழட்டிட்டு வைப்போம், அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் போகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். இன்னைக்கு ஈவினிங் நம்ம லைவுக்கு வந்திருக்கோம். இது வந்து நம்மளோட ஷாப்பு தான், ஓகேவா? கமெண்ட் பண்ணுங்க, லைக்.
நண்பர்களே வணக்கம். உங்களுக்கு வந்து பேட்டரி இன்வெர்டர் சம்மந்தப்பட்டதுனா டவுட்னா கேட்கலாம். இல்லை நம்ம நார்மலாக பேசுகிற மாதிரி வேணா பேசலாம், சொல்லுங்கள். எஸ்கே vlog hi bro, வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? எஸ்கே எஸ்கே ரொம்ப நாள் ஆளை காணோம்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறீங்க ப்ரோ? எங்கே இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த டைமுக்கு வருவாங்கன்னா தெரியல, பார்ப்போம். Good, super super. ஆ நான் நல்லா நல்லா இருக்கேன் ப்ரோ, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நம்ம கடையில இருந்து தான் நம்ம லைவ் வந்திருக்கோம். Vellore Vellore S K, okay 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 okay. நாங்கள் பாண்டிச்சேரி ப்ரோ. நம்ம வந்து பாண்டிச்சேரி. நம்ம நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. S K vlogs. Hi hello வணக்கம். ரெண்டாவது லைக் வந்திருக்கு, யாருன்னு தெரியல, நம்ம நண்பர்கள் யாருன்னா. Okay bro, okay okay super bro. என்ன பண்ணுறீங்க? படிக்கிறீங்களா? ஒர்க் பண்ணுறீங்களா? என்ன பண்ணுறீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? Thank you thank you. லைக்கும் போட்டாச்சு, மிக்க நன்றி எஸ்கே. உங்கள் ஃபுல் நேம் சொல்லவே இல்லை, நீங்கள் ஃபுல் நேம் சொல்லுங்கள். என்ன ஒர்க் பண்ணுறீங்க? ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். வணக்கம் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம கடையில இருந்து இன்னைக்கு லைவ் வந்திருக்கோம். ஸ்டடி ஃபினிஷ்டா? ஓகே ஓகே அண்ணா வாங்கண்ணா. Study finished, okay. நான் வந்து இப்போ ஷாப் வச்சுருக்கேன் ப்ரோ, பேட்டரி ஷாப் வச்சுருக்கோம். நம்ம ஷாப்லேருந்து தான் இப்போ வந்திருக்கோம், லைவ் வந்திருக்கோம். அப்படியே நம்ம ஷாப்பை வேணா பாருங்க, எல்லா பேட்டரி ஸ்டாக்ஸ் இருக்கும். ஓகேங்களா? இதுதான் நம்ம ஷாப் இது, ஓகேங்களா? நம்ம ஷாப்பு பேட்டரி இன்வெர்டர் செக்மெண்ட் எல்லாமே இருக்கும். உங்களுக்கு சப்போஸ் எதனா தேவைனாலும் நீங்கள் கேட்கலாம். S K Sarathkumar, okay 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 okay. Sarathkumar தான் எஸ்கேவா? ஓகே ஓகே. நான் ச எஸ்கே நானே சிவகார்த்திகேயன் நினச்சிக்கிட்டேன். ஒருவேளை எஸ்கே ஃபேனா அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சேன். ஆனால் சரத்குமார் ஓகே, நல்ல பேர். இப்போ என்ன பண்ணுறீங்க? ஒர்க் பண்ணுறீங்களா இல்லை சும்மா இருக்கீங்களா? ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. எஸ்கே மட்டும்தான் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு, மீதி இருக்கிற பதிமூணு பேர் வந்து கமெண்ட் பண்ணலை. யார் நம்ம வீடியோவை பார்க்குறீங்களோ கமெண்ட் பண்ணுங்க, அப்போ தான் யார் பார்க்குறீங்கன்றது நமக்கு தெரியும். எல்லாம் ஈவினிங் டைமில் டீ ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டீங்களா? Searching for job, okay bro okay bro okay bro.
என் நேம் வந்து பார்த்திபன் ப்ரோ. என்னோட நேம் பார்த்திபன். நம்ம கடை நேம் வந்து சிஜே பேட்டரிஸ். சிஜேன்றது சி வந்து அப்பாவோட பேர், ஜே வந்து அம்மாவோட பேர், சிஜே. ரெண்டு பேரும் கான், ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. அதனால் அவங்க பேரை தான் நான் வைக்கணும்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். Nice name. Okay okay bro, okay okay, thank you. அப்புறம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். இன்றைக்கி ஈவினிங் லைவுக்கு வந்திருக்கேன். புது புதுசாக நண்பர்கள்லாம் வருவாங்கன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். Super bro, thank you thank you. Saravanakumar, சாப்பிட்டியா தளபதி? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. லைக் போட்டுட்டேன், மிக்க நன்றி. சரவணகுமார், நீங்கள் எந்த ஊர்? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாண்டியில் எங்கே ப்ரோ? ப்ரோ பாண்டியில் வந்து பங்கூர் ப்ரோ நாங்கள். Saravanakumar Chennai. Okay okay bro, super super. நம்ம சேனலை ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா? இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா? சரவணகுமார், சரவணகுமார் அண்ணாவா என்னான்னு தெரியல, நான் வேறு சரவணகுமார் சொல்கிறேன். ஓகே ப்ரோன்னு சொல்லியிருப்போம், கரெக்டாக இருக்கும். Okay bro, okay bro. நம்ம ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து வர திண்டிவனம் வந்து பைபாஸ் வரும். பைபாஸில் பார்த்தீங்கன்னா டோல்கேட்டுக்கு பக்கத்துலேயே நம்ம ஷாப் இருக்கும். திருச்சிற்றம்பலம் கூட் ரோடு சொல்லுவாங்க, அந்த இடத்துல நம்ம ஷாப் இருக்குது. எதனா வேணும்னா வந்து காண்டாக்ட் பண்ணலாம். வருங்க, ஒரு கஸ்டமர் வராங்க, அட்டன் பண்ணிடலாம். ஃபைவ் எல்பியா? ரொம்ப வருஷம் காணும்.
டிவிஎஸ்னே போட்டுருவா?
ஆமாம், போடுங்க போடுங்க போடுங்க.
புரியல.
அதே போட்டு போடுங்க.
Okay okay okay.
ஆயிரத்தி முந்நூறு போட்டுங்க.
ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஓகேவா?
ஆமாம், பழையபடி அங்கே இருக்குது.
ம்
கஷ்டம் எடுத்துன்னு போட்டாங்க. எடுத்துன்னு போனாக்கா அது கொடுத்துட்டாங்க.
ஓகே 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 ப்ரோ.
தொள்ளாயிரத்தி ஐம்பது இருக்குது. அதில் ஐம்பது இருக்குது.
தொள்ளாயிரத்தி ஐம்பதா?
அவன் எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஆ ஓகே. ஹாய் ஹலோ வணக்கம் ப்ரோ, வாங்க. Where in battery shop? I am show in shop. Age thirty eight. T T F fans love from Sri Lanka. வாங்க வாங்க ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? First customer next only customer போயிட்டாங்க, சொல்லுங்க bro. Nice meet you bro. Thank you thank you S K. T T F fans page வாங்க, வணக்கம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கேன். வணக்கம் வணக்கம். எஸ் ப்ரோ, நலம். நீங்க எப்படி இருக்கீங்க ப்ரோ? நான் நல்லா இருக்கேன் ப்ரோ, நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்களா நம்மளை வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நீங்களா இருக்கிற வரையும் நம்ம நல்லா இருக்கலாம், ஓகேங்களா? சரவணா நான் புரியல. ஃபர்ஸ்ட் கஸ்டமர் நெக்ஸ்ட் ஆன்லைனா? Okay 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 okay. நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கஸ்டமரை மீட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம லைனுக்கு வந்திருக்கோம். டிடிஎஃப் ஃபேன்ஸ், உங்க நேம் ப்ரோ, உங்க நேம் சொல்லுங்க. உங்க நேமை கமெண்ட் பண்ணுங்க. கஸ்டமரை முடிச்சு அனுப்பியாச்சு. இப்போ வந்து நம்ம ஆன்லைன் வந்துடலாம், ஓகேங்களா? ஜிரோஷனா? Okay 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 bro, okay okay. என்ன பண்றீங்க? படிக்கிறீங்களா? ஒர்க் பண்றீங்களா? Love from Sri Lanka. Okay. இலங்கையிலேருந்து ஒரு அண்ணன் கால் பண்ணுவார் நமக்கு. நம்ம லைனுக்கு வருவார் யூடியூப்ல. படிக்கிறீங்களா? Okay okay. என்ன படிக்கிறீங்க? நக்குல் அண்ணா வருவார். நக்குல் நக்குல் அவர் பேர் அண்ணா. நக்குல் அண்ணா விவசாயி, நல்ல ஒரு அண்ணன். வந்தாருன்னா கொஞ்சம் நல்லா பேசுவாங்க. டுவெல்த்து படிக்கிறீங்களா? Okay bro, okay bro, okay bro. இப்போ நீங்கள் ஸ்ரீலங்காவில் இருக்கீங்களா, இந்தியாவில் இருக்கீங்களா, இல்லை வேற எங்கன்னா இருக்கீங்களா?
சரவணகுமார் அண்ணா போயிட்டீங்களா ப்ரோ? எஸ்கே பிளாக் போயிட்டீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா சரவண அண்ணா? Sri Lanka bro, okay okay, super bro, super bro. Shankar garage, Aishwarya இவங்கெல்லாம் கேட்டதா சொல்லுங்க. மல்லிங்கா. அப்புறம் ப்ரோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். நல்லதே பேசுவோம் நல்லதே கற்போம்ன்ற மாதிரி நம்ம ஆன்லைன்ல நல்ல நல்ல நண்பர்களாக வரணும். ஓகேங்களா? ஹாய் ப்ரோ, வணக்கம். ஒரு பெண் வச்சேன், பெண்ணே காணோம், எங்க போச்சுன்னே தெரியல. பாண்டிச்சேரி ப்ரோ நீங்க? ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ, நம்ம பாண்டிச்சேரி தான். நம்ம பாண்டிச்சேரி வந்திருக்கீங்களா? அண்ணா இருக்கீங்களா? ஓகே. இல்லை ப்ரோ, இந்தியா வந்தது இல்லை. Okay okay okay.
Battery கொடுத்தாங்க அதே சார்ஜ் பேட்டரி.
புரியல. எங்க?
மெக்கானிக் மெக்கானிக்
எந்த மெக்கானிக்கு?
மெக்கானிக் பேர்
இங்கேயே குத்தானா?
ம் இங்கே தான் கொடுத்தாங்க. மதியம் கொடுத்தாங்க.
மதியம் யாரும் வந்து கொடுக்கல, நான் பக்கத்துல கொடுத்துருப்பாங்கண்ணா.
பக்கத்தில்
எந்த மெக்கானிக்ண்ணா? கொடுங்க ப்ரோ.
இந்த டீ கடை இருக்குல்ல, டீ கடை
ஆமா
கறியில் போடுவாங்க, கறியில் டீ கடை, பைலர் பைலர் கடை.
காட்டுங்க, நம்பரை காட்டுங்க. Battery G X five zero. Okay okay, நீங்க தானே அது?
ஆனால் நாங்கள் நம்ம கடையில் தானே வாங்கினோம் பேட்டரி.
தெரியும் தெரியும், நான் தான் சார்ஜ் போட்டிருக்கேன். இந்த இருங்க செக் பண்ணிடலாம். புரியலண்ணா? இப்பதான் போனாருண்ணா. அவுட்புட் மட்டும் வரலண்ணா.
என்ன?
அவுட்புட் மட்டும் வரல.
ஆமாம், ரா பவரில் வந்து அவுட்புட் கொஞ்சம் இருக்கும்.
பேட்டரி பேக்கப் அதெல்லாம் வருது.
பேட்டரி பேக்கப் வருது, ஆனால் இன்புட் மட்டும் உள்ளே போகல. இபி பவர் மெயின்ஸ் ஆனவல.
ரா பவர் ஆமாம். அதே மாதிரி அந்த இண்டிகேட்டர்.
ஆனால் பேட்டரி நல்லா இருக்குண்ணா. காலை சார்ஜ் இல்லாமல் எடுத்துன்னு வந்தாரு. ஓகேங்களா? சார்ஜ் ஏறிச்சு, ஃபுல்லாக தான் இருக்கு. எதனா ஒன்றா மாற்றிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் பயப்பட தேவையில்ல. நான் சொல்லியிருக்கேன்ல உங்களுக்கு.
நான் ஏன்னா உன் கடைன்னு ஃபோன் வாங்கினது எனக்கு சந்தோஷமாச்சுண்ணா. உண்மையாக சொல்கிறதுக்குண்ணா உன் கடைன்னு சொல்லி உங்கள் பணம் கொடுத்தாங்க போய் எனக்கு சந்தோஷமாச்சு.
ஆ
எல்லாம் புதுசெல்லாம் வேணாம், கேரண்டி கார்டெலாம் இருக்குது, அவர்கிட்ட கொடுத்துட்டு நான் வந்து வாங்கிக்கிறேன்.
ஆ நல்லா இருக்கு, சொல்லி கொடுங்க அவர்கிட்ட.
ம் வாரண்டி என்னம்மா நாள் கொடுக்குது?
வாரண்டி கார்டை பத்திரமா வச்சுக்கோங்க, எதனா ஒன்றா மாற்றிக்கலாம். இன்னும் ஒரு வருஷம் இருக்குதுண்ணே. எப்போ மாற்றிக்கிறீங்க?
இன்னும் ஆறு மாதங்களா?
ஆனால் இன்னும் ஒரு வருஷம் இருக்குதுண்ணே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாம் மாதம் தான் வரப்போகுது.
அதுதான் நான் சொன்னேன், பேட்டரி இப்போ தான் புதுசாக தான் நான் வாங்கினேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையும் இருக்குது. நீங்கள் எதுவும் பயப்பட தேவையில்ல, வச்சுக்கோங்க. இன்புட் மட்டும் வரலையாண்ணா?
ஆமாண்ணா, ரா பவர் அவுட்புட் வந்து வரல.
ஆனால் ஏன்னா பைபாஸில் மாற்றி வச்சுறீங்க?
என்னண்ணா
இந்த பைபாஸில் இருக்கக்கூடாது, நார்மலில் வைக்கணும். ஓகே,
செக் பண்ணி பாருங்க.
இன்புட் மட்டும் வரல, அவ்வளோதானே?
ஆமாண்ணா, அவுட்புட்ண்ணா ரா பவர் ரா பவர் போட்டு அவுட்புட்டில் வருவாங்களா, லோடு கொடுக்குறோங்களா?
புரியல, இதில் வரலையா?
ஆமாண்ணா, அது வந்து சாக்கெட் இருக்குல்ல, சாக்கெட்டில் வரல.
Okay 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 okay, இதை செக் பண்ணிடலாம். ஒரே நிமிஷம்.
காசு ஒரு நூறுரூவா கொடுத்து நான் கொடுத்துருக்கீங்களா?
நானே
காசு ஒரு நூறுரூவா கொடுத்துருக்கீங்க.
ஓ கொடுத்துடலாம், அதெல்லாம் ஒன்றும் இஷ்யூ இல்லைண்ணா.
அது வண்டி கமலா வண்டி காசு கொடுங்க.
ஆ கொடுங்க கொடுங்க.
கமலா டிராவல்ஸ் வச்சுக்கிறேன், டிராவல்ஸ் வச்சுருக்காங்க வந்து வந்த முறை சொல்லு.
சொந்த மோராரு.
ம்
ஓகே ஓகே, நான் கொடுத்துறேண்ணா.
மூணு சக்கர வண்டி அடிக்கிறாருங்களா?
ஓகே, நான் அந்த எல்லோ கலர் வண்டி தானே வச்சிருப்பீங்க?
ஆமாம் ஆமாம், அதே தான்.
Okay okay okay.
Sir, அங்கே கூட்டோட அந்த கோயிலுக்கு இதெல்லாம் அங்கே இருக்கிறோம் சார். சார் அங்கே ஒரு கோயில் ஒன்று இல்லை, கூட்டோட போகிற இல்லை லெஃப்டில் ஜேபி மகாலுக்கு முன்னாடி. ஆ அங்கே தான் சார். தாண்டி வந்தீங்களா? இங்கே தான் நின்றுக்கிறேன், பேட்டரி காரில் இருக்கிறேன். சரி ஓகே, நில்லுங்க சார், வர வரேன் நிமிஷம். சார் நீங்கள் கிளம்புறதா இருந்தால் கிளம்புங்க சார்.
ஹாய் ஹலோ வணக்கம். ஒரே ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க எல்லாரும். வருதே ப்ரோ. ஓகே,
ஒரு நேரம் வருது, ஒரு நேரம் வர மாட்டேண்ணா. அதே மாதிரி இந்த அப்போ கரெக்டாக
சார்ஜிங் வந்து ஆகவே இல்லை.
அதான் நான் அந்த இண்டிகேட்டர் எரியலண்ணா, செக் பண்ணுங்க.
ஓகே ப்ரோ, ஓகே bro.
என்னண்ணா?
சார்ஜிங் வந்து ஆக மாட்டேங்குது ப்ரோ. மெயின்ஸ் வந்து ஆன் ஆக மாட்டேங்குது.
அதான் அந்த இண்டிகேட்டரும் எரியுது, அதுவும் பாருங்கண்ணா.
ஓகே ஓகே, என்ன இண்டிகேட்டர் ப்ரோ?
சார்ஜிங் ஆகுதுல்ல.
அதுதான் பார்க்குறேன் ப்ரோ. அது இது ஒர்க் ஆனால் தானே எரியும்.
சரி, ஃபீஸ் நான் நல்லா தான் செக் பண்ணுவாங்க.
ப்ளீஸ் செக் பண்ணிடலாம்.
ஆ.
சரி ஓகே, நான் பார்த்து வைக்கட்டுங்களா?
எப்போ நாளைக்கு எப்போண்ணா கிடைக்கும்?
நாளைக்கு நான் கால் பண்ணுறேன். உங்கள் நம்பர் மட்டும் கொடுத்துருப்பாங்க. இந்தாங்க
நாளைக்கு காலைல வாங்க நாங்கள் ஒரு பத்து மணிக்கு மேலே.
ப்ரோ, கொடுத்துடலாம் ப்ரோ.
இல்லைண்ணா, கம்பெனியில் மிஷின் நீட்டுண்ணா, அது அதுண்ணா.
கண்டிப்பாக கொடுத்துடலாம் ப்ரோ. என்ன மிஷின் ஓடுது இதில்? இந்த இன்வெர்டர்ல மிஷின் ஓடுது.
ஆமாண்ணா.
என்ன மிஷினு?
ஃபாயில்.
புரியல.
ஃபாயில் ஃபாயில்ண்ணா.
ஆயிலா?
ஜென்னுக்கு மேலே ஃபாயில் வருதுல்ல, இதோ ஒட்டி வச்சுருக்காங்கல்ல.
ஆமாம். ஓகே. ஓ, அந்த மிஷின் மட்டும் ஓடும். ஓகே.
அது ஹீட்ரு ஹீட் ஆகுண்ணா.
ஆ,
அது திடீர்னு பவர் கட் ஆஃப் ஆகக்குள்ள சேஞ்ச்
நம்பர் சொல்லுங்கள்.
ஆ eight six
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். Eight six eight ஜீரோவா?
eight zero ஆ nine eight double three two three.
Okay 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 two three. Okay bro, நான் முடிச்சுட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன்.
எப்போ நாளைக்கு காலைல வாங்க, அதுதான்
நாளைக்கு காலையிலே வாங்கிக்கலாம் ப்ரோ.
சரி, நீங்கள் பார்த்துட்டு எவ்வளோ வரும் எவ்வளோ வரும் என்னன்னு கால் பண்ணுங்க.
நான் முடிச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எவ்வளோ வருதுன்னு. ஓகே ப்ரோ, இதை பிரிச்சுடுவோம். பிரிச்சுட்டு உடனே கால் போடுறேன் உங்களுக்கு. ஓகேங்களா?
கால் பண்ணுங்க.
ஓ, கேட் பாஸ் ஆச்சு.
மெட்டீரியல் திருப்பி கொடுக்கல என்கிட்ட கொடுத்தேண்ணா.
ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ, வாங்க வாங்க.
சரி. இன்னொரு நம்பர், இன்னொரு முன்னாடி இன்னொருத்தர் பேசினார்ல, அந்த நம்பரும் அவருக்கும் ஃபோன் பண்ணுங்க.
ம் ஆ ஓகே ஓகே, நான் பார்த்துறேன் ப்ரோ.
சரி, பார்த்துட்டு கால் பண்ணுங்க. எவ்வளோ வரும் சார்ஜஸ் சார்? சரி, வரேன்.
உடனே கால் பண்ணுறேன். Ten years back. Okay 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 bro, சேஃபாக ஒர்க் பண்ணுங்க. கண்டிப்பாக ப்ரோ, சேஃபாக தான் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். ஒரு இன்வெர்டர் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அது என்னன்னு பார்த்துடலாம். பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இன்வெர்டரை வந்து கழட்டிட்டு இருக்கேன், ஓகேங்களா? கழட்டிட்டு உங்கள்கிட்ட பேசுகிறேன். அப்புறம் எல்லாம் என்ன பண்ணுறீங்க? மொபைலை வந்து டேபிள் மேலே வச்சாச்சு, கீழே வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு எக்ஸைட் இன்வெர்டர் வந்திருக்கு. எக்ஸைட் இன்வெர்டர் வந்து மெயின்ஸ் வந்து ஆன் ஆகலன்னு வந்திருக்கு. அதை வந்து பார்த்துட்டு இருக்கோம், ஓகேங்களா? அது என்ன கம்ப்ளைண்ட்னு பார்த்துட்டு நம்ம கஸ்டமருக்கு முதல்ல கால் பண்ணணும். இதில் ஒரு சில ஆப்ஷன்லாம் மாற்றி வச்சுருந்தாங்க, பைபாஸ் அந்த இதெல்லாம் மாற்றி வச்சுருந்தாங்க. அது எல்லாம் ஆயிரத்தி பார்த்து வச்சாச்சு.
மாஸ் பேர் நல்லா இருக்கா? மாஸ் பேர் நல்லா இருக்கு. கைடு இருக்காங்க, செக் பண்ணலாம். ஹாய் ஹலோ வணக்கம். ஷாப் நேம் என்ன ப்ரோ? ப்ரோ நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா C J batteries. C J batteries. Fuse நல்லா இருக்கு, ஃபியூஸ் நல்லா இருக்கு. ரெண்டு ஃபியூஸும் நல்லா இருக்கு. ஃபியூஸ் நல்லா இருந்தால் நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது, ஓகேங்களா? மல்டிமீட்டர் வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஃபியூஸை செக் பண்ண போகிறோம். ஓகே, பீப் சவுண்ட் வருது. அதனால ரெண்டு ஃபியூஸ் நல்லா இருக்குது. இப்போ பின்னாடி இருக்கிற ஃபியூஸும் கைட்டு செக் பண்ணிக்கலாம். இந்த ஃபியூஸ் நல்லா தான் இருக்குது, ஓகேங்களா? ஃபியூஸில் எந்த இஷ்யூவும் இல்லை. அதனால ஃபியூஸை போட்டுக்கலாம். இப்போ வந்து போர்டை பிரித்து பார்ப்போம் கீழே, ஓகேவா? போர்டை பிரித்து பார்த்தா தெரிஞ்சிடும் மெயின்ஸ் ஏன் வரலன்னு. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். ஆறாவது லைக் யாரோ போட்டிருக்கீங்க, மிக்க நன்றி. சரவணா பிரேக்ல வந்தோம் ஜி. எங்க பிரேக்ல வந்தீங்க? என்ன பிரேக் நீங்க? எனக்கு ஒன்றும் புரியவில்லை. ஒரு ஒயர் ஒன்று கட் ஆகிடுச்சு, நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஓகே, டிரான்ஸ்ஃபார்மர் எப்படி இருக்கா? டிரான்ஸ்ஃபார்மர் நல்லா தான் இருக்கு, ஓகேங்களா? வணக்கம் வணக்கம் நண்பர்களே. ப்ரோ ஏஜ் என்ன சொ நம்ம ஏஜ் வந்து தேர்ட்டி த்ரீ ப்ரோ, முப்பத்தி மூணு வயசு ஆகுது. முப்பத்தி மூணு வயதுன்னு இருந்த சின்ன பையன் ஏதோ உங்களுக்காகன்ற மாதிரி, ஓகேங்களா? ஹாய் ஹலோ வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு டென் மினிட்ஸ் ஒரு இன்வெர்டர் சர்வீஸ் பண்ணுறோம், அதை முடிச்சுட்டு வந்துடலாம். போர்டை கேட்குறோம். அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? டீ காஃபில சாப்பிட்டாச்சா எல்லாரும்? மணி ஆறாயிடுச்சு. வெளியில் லைட் போட்டுடலாமா? வெளியில் கொஞ்சம் வெளிச்சமாக தான் இருந்தால் கொஞ்சம் நேரம் கழிச்சு போட்டுடலாம். வணக்கம் ப்ரோ.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க ப்ரோ? நல்லா இருக்கீங்களா? பத்து டீ பாக்ஸ் இருக்கு. ஹாய் ஹலோ வணக்கம். டிடிஎஃப் ஃபேன்ஸ் பேஜ் என்ன பண்றீங்க? சரவண அண்ணா, சரவணகுமார் அண்ணா ஆளை காணோம். பாண்டிச்சேரி வந்து சரக்கு போடுறது மட்டும் சொன்னீங்க, ஆளை காணோம். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். கேட்டியாச்சு. இப்போ இந்த நாலு ஸ்க்ரூ மட்டும் டைட் பண்ணோம். ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். ப்ரோ ஷாப்பு என்ட்ரன்ஸை காட்டுங்க. டே இருங்க, ஓகேங்களா? ஏன்னா அப்படியே இருங்க, லைன்ல இருங்க. ஷாப் என்ட்ரன்ஸ் வந்து உங்களுக்கு பேக் கேமராவில் காமிக்கிறேன், வெளியிலையும் காமிக்கிறேன். அப்புறமா போயிட்டு இப்போதைக்கு ஃப்ரண்ட்டு K rear camera on பண்ணி ஓகேங்களா? விராட் கோலி எல்லாமே வச்சுருப்போம் நம்ம. இது வந்து ஷாப் என்ட்ரன்ஸில் பாக்ஸ்லாம் அடுக்கி வச்சுருப்போம். இது ஃப்ரண்ட்டு சிஸ்டம் டேபிள் ஓகேங்களா? அதுக்கு அப்படியே அவுட்ரு வெளியில் நம்ம கடைக்கு எதிர்க்க ஒரு ஆலமரம் இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. வெளியில் போயிட்டு நான் அப்புறமா காமிக்கிறேன் இந்த முடிச்சுட்டு ஓகேங்களா? கண்டிப்பாக சர்வீஸ் முடிச்சுட்டு காமிக்கிறேன் ப்ரோ உங்களுக்கு.